ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. அந்த வீடியோவில் டாஸ்க் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஏதாவது ஒரு இம்ப்ரெஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம லைவ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து குதிச்சிருந்தாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் என்னென்னா கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா அந்த ஷோவோடைய லவ்வராக எனக்கு வந்த உண்மையான கோவம் தான். அது வந்து பெரிய கெட்ட வார்த்தைலாம் நம்ம யூஸ் பண்ணல, மயிருன்னு மட்டும்தான் யூஸ் பண்ணிடுவோம். அது தமிழில் தூய ஒரு இதுதான், முடி அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ அதனால் இது ரொம்ப டென்ஷனாக வேண்டாம், நீங்கள் எனக்கு பேட் வேர்டு அது இதுன்னு சொல்லி அது இயல்பாக ஒரு கோவத்தை காட்டணும். அது என்னுடைய பாயிண்ட், என்னுடைய தவறு இல்லைங்கிறது எனக்கு இப்பயும் நான் ஸ்டாண்டில் இருக்கேன், ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க மக்களே, லைக்கே பண்ண மாட்டீங்க. ம் இந்த டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. ஸோ இதில் முத்துக்குமரன் மட்டும்தான் ஓரளவுக்கு பேசுவார், கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து பார்த்தீங்கன்னா வாயடக்கி லூசுன்னு ஒரு கேரக்டர் அவரே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கார், அங்கே இங்கிட்டு ஓடிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து இந்த பேச்சு திறமை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, மஞ்சரிக்கு படைத்தளபதி கொடுத்தாங்க. இந்த சைடு வந்து அட்லீஸ்ட்டு முத்துவுக்கு வந்து படைத்தளபதி கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த ரோலை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் வந்து பேசவே இல்லை. ஒரு லூசுன்ற கேரக்டர் எடுத்து சிரிச்சுக்கிட்டு அவருடைய அந்த இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் வந்து யூட்டிலைஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒரு கோமாளி ராஜாவையும் ஒரு கோமாளி ராணியும் வந்து பூத்திருக்காங்க. அதுவும் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் மேட்ச் பண்ணுறாரு. அவர் தமிழ் ஓரளவுக்கு நல்லா பேசலைன்னா கூட பட் மேட்ச் பண்ணி அவர் வந்து அந்த உட்கார்ற அந்த போஸ்டர், இந்த ராஜாங்கிற கம்பீரம் அதாச்சும் இருக்குது. பட் நம்ம ராணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எனது மக்களின் மகிழ்ச்சி, எனது இன்பம் அப்படின்ற மாதிரி, எனது உயிர் அப்படின்ற மாதிரி எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அது எனது முக்கியமா, என்னுடைய மக்களின் மகிழ்ச்சி எனது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பேப்பரை பார்த்து படிச்சுட்டு இருக்கு. இது என்னன்னே தெரில. அடுத்து சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரையை வச்சு ஒரு கவிதை, இவங்களுக்கு என்ன அக்கறை நாட்டு மக்கள் மேலே, இவங்களுக்கு பிடிச்சது சக்கரை, வாங்க என்னுடைய ராணி மகாராணின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ இது ஒரு கவிதையை சொன்னோடனே சாச்சனா வந்து மைண்டுக்குள்ளே வச்சிருக்கு. இதுவும் செத்துச்சு சௌந்தர்யா விஜய் சேதுபதி கிட்ட. ஏன் ரொம்ப பேம்பர் பண்ணுறாங்கன்னு தெரில. அடுத்து தலை படத்தளபதிக்கிட்டே வந்துட்டு தானே ஃபுட்டு போகணும் சாச்சனாக்கு. பட் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணப்படலை. ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ பவுல் பவுலாக எடுத்துகிட்டு போய் வாயில் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதுவும் மீறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி யாருமே அவங்கவுங்க கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு உத்வேகமாக வந்து பண்ணல. இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வெளியே இருந்து வந்து எனக்கு பெர்மிஷன் கேட்குறாங்க. அந்த மாதிரி நான் இந்த வீட்டில் இருக்கேன், இந்த ஊரில் இருக்கேன், நான் மக்களாக வந்திருக்கேன்ட்டு. இடம் இல்லைன்னு சொன்னோடனே வெளியே போய் மயங்கி விழுந்துடுறாங்க நம்ம வர்ஷினி. ஸோ ஜாக்லின் தண்ணி தெளிச்சு விட்டு திருப்பி அவங்க எதுக்கு நீங்கள் எதுக்கு போனீங்க, நீங்கள் இன்னொரு நாட்டிலேருந்து எதுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள பிடிச்சி கத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த போர்ஷன் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்தது. அப்புறம் நம்ம ரஞ்சித்தோட பர்ஃபார்மன்ஸ் பேசியே ஆகணும். அவர் வந்து படை தளபதியாக மூஞ்செல்லாம் இருண்டு போய் குண்டடி பட்டிருக்கும் போல் மூஞ்செல்லாம் வந்து கருத்து போய் கிடக்காரு. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. தீபகம் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதி அப்படின்ற அந்த கம்பீரம் வந்து இல்லை. நிறைய வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா உட்காருங்க அப்படின்றாரு.
புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வந்து அமருங்கள் அப்படின்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தீபக்கும் வந்து உழைக்க வேண்டியிருக்கு. இதில் பக்காவாக செட் ஆகி பண்ணுறது வந்து மஞ்சரி தான். படைத்தளபதியாக வந்து சூப்பராக பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரயானுக்கும் வந்து ஸ்கோப் இல்லை. இங்கே பவித்ரா அவங்களுடைய கேரக்டரை வந்து கொஞ்சம் கூண் உளுந்த கிளவி மாதிரி பக்காவாக வந்து அவங்களுடைய இது பண்ணுறாங்க. இது வரைக்கும் எனக்கு மனதை கவர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவும், அடுத்து வந்து நம்ம ரஞ்சித் அவர்கள் கொஞ்சம் நல்லா இருக்குது. அவருடைய இந்த முகம், இந்த இருக்கிற முகத்தோடு அவர் பண்ணுறது. மற்றபடி பெருசாக இம்ப்ரெசிவாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு கேரக்டர்ஸ் கொஞ்சம் மாற்றிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி சௌந்தர்யா வந்து ராணியாக போட்டு இவ்வளோ ஒர்க்கராக போட்டிருக்கலாம். நம்ம இது இது வந்து என்னமோ அவள் ஏற்கனவே ராணியாக தான் வந்து விளாண்டுட்டு இருக்கா, ஒர்க்கராக இருந்தால் கூட. அடுத்து ஜெஃப்ரி ஜெஃப்ரி வந்து நிறையா பாயிண்ட் பேசினாலும் அவன் ஏதோ இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி பின்னாடி இப்படி குடுமையை போட்டு இப்படி நின்றுருக்கிறது பார்க்கும்போது நமக்கு சிரிப்பாக வருது, என்னையா அது இவ்வளோ கொடூரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. சரியா? அடுத்து வேறு யார் இருக்கா? ஆர்ஜே ஆனந்தியும் அருணும் வந்து ஒரு பேரா பண்ணுறாங்க. அப்புறம் விஷால் தர்சிகா அவங்க வந்து லவ் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து யோசிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள சிறப்பை பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனாலும் எனக்கு என்னமோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். யார் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பவித்ராவுடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. படைத்தளபதி நம்ம மஞ்சரியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு. ரஞ்சித் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த பேசுகிறது எல்லாம் நல்லாயிருக்கு. அப்புறம் அருண் கூட ஓரளவுக்கு டைலாக் டைலாக் ஒரு ஓகே தான் பண்ணுறாரு. பட் அவ்வளோதான். மற்றபடி பேசும் அளவுக்கு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? Thank you guys, good bye.